பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹில் அமீன் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅது, ஃபகத் கால அல்லாஹு தபாரக வ தஆலா ஃபீ கிதாபிஹில் அஸீஸ் பஅத அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வஹில்ல லக்கும் லைலத்தஸ் ஸியாமி அர்ரஃபஸு இலா நிசாஇக்கும் ஹுன்ன லிபாசுல் லக்கும் வ அன்தும் லிபாசுல் லஹுன். ஸதகல்லாஹு மௌலானல் அஸீம். இலா அஹீரில் ஆயா. சங்கைக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பும் பாசமும் நிறைந்த மாணவ சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய பெரும் கிருபையினால் அவனுடைய அருளினால் ஸஃபவத்துத் தஃபாஸீர் என்ற கிதாபின் மூலமாக நாம் சூரத்துல் பக்ராவுடைய ஆயத்துகளை மிக தெளிவாக விவரமாக நாம் பார்த்து வருகிறோம். அந்த வரிசையிலே இதுவரைக்கும் நாம் அல்ஹம்துலில்லாஹ் நூற்றி எண்பத்தி மூணிலிருந்து நூற்றி எண்பத்தி ஏழு வரைக்கும், அதாவது நூற்றி எண்பத்தி ஏழாவது ஆயத்து வரைக்கும் பார்த்திருக்கிறோம். இங்கு நாம் நூற்றி எண்பத்தி மூணிலிருந்து எண்பத்தி ஏழு வரைக்கும் உள்ள ஒவ்வொரு விஷயங்களாக அடுக்கடுக்காக கிதாபுடைய ஆசிரியர் எந்த தர்த்தீபிலே தன்னுடைய போங்கை அமைத்திருக்கிறாரோ அதே அடிப்படையில் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வரிசையிலே அல்ஹம்துலில்லாஹ் விளக்கங்கள் சம்பந்தமாக முடிந்து இலக்கிய நயங்கள் சம்பந்தமாக பேசிக் கொண்டிருக்கிறோம். அந்த தலைப்பிலே தான் இப்பொழுது நாம் பயணித்துக் கொண்டிருக்கிறோம். குறிப்பாக ரஃபசு இலா நிசாயிக்கும் என்ற அந்த அதற்குரிய வார்த்தையிலையும் அதில் உள்ள அந்த பலாகத்தை அந்த கிதாபுடைய ஆசிரியர் நமக்கு எவ்வாறு தெளிவாக விளக்குகிறார் என்பதை நாம் பார்க்க போகிறோம். பாருங்கள், பாடத்தினுடைய அடிப்படையில் பார்த்தால் இது இருநூற்றி ஐம்பத்தி ஏழாவது பாடம், டூ ஃபைவ் செவன், இருநூற்றி ஐம்பத்தி ஏழாவது பாடம். இதற்கு நாம் கொடுத்திருக்கக்கூடிய தலைப்பு, இதில் வந்திருக்கக்கூடிய பலாக சம்பந்தமான விஷயங்கள் என்ன? இலக்கிய நயம், அல் கினாயா ஒல் இஸ்தியாரா. கிதாபுடைய ஆசிரியர் கினாயா சம்பந்தமாக பேசுறாங்க இதுல. அதே மாதிரி இஸ்தியாரா சம்பந்தமாக பேசப்படுது. ஏன்னா அதில் வந்திருக்கக்கூடிய ஆயத்தினுடைய அந்த போங்கு அதிலே இந்த பலாகத்துகள் மறைந்திருப்பதனால் அது சம்பந்தமாக இங்கு பேசப்படுகிறது. அந்த அடிப்படையில் தான் நாம் இங்கு கினாயாவையும் இஸ்தியாராவையும் தேர்ந்தெடுத்திருக்கிறோம். சரி, கிதாபுடைய ஆசிரியர் சம்பந்தம் கினாயானா பொதுவாக என்ன? கினாயா என்றால் ஒரு வார்த்தை, அதாவது கினாயா மறைத்து பேசுவதுன்னு அர்த்தம். பொதுவாக மூடலாக பேசுவது, தெளிவான அந்த அதனுடைய பொருளை மறைத்து வேறொரு பொருளுக்காக பயன்படுத்துவது. சரி, அதே போல இஸ்தியாரா என்றாலும் வேறொரு பொருளுக்காக எடுத்து கொண்டு வருவது, அசலான பொருளை மறைச்சிட்டு என்ன செய்யுது, அசலான அசலான அதனுடைய பொருளை விட்டு விட்டு அதை வேறு வேறொரு பொருளுக்காக வேண்டி அதை பயன்படுத்துவது. ரெண்டுக்கும் மத்தியில் ஒரு சின்ன வித்தியாசம் என்னன்னு சொன்னா, கினாயால அந்த அசல் பொருளை என்ன செய்யலாம், பயன்படுத்துறது ஜாயிஸ் இருக்கும், ஜவாஸ் இருக்கும், அனுமதி இருக்கும்.
அதில் எந்த அசல் பொருளை பயன்படுத்துகிற எந்த தடையும் இருக்காது. இது கினாயாவுடைய நிலை. ஆனால் இஸ்தியாராவுடைய நிலை அதில் அதனுடைய அசலான பொருளை பயன்படுத்துவதற்கு அங்கு தடை இருக்கும். அந்த தடைக்குரிய கரினா இருக்கிறதுனால அங்கே அசலான பொருளை பயன்படுத்த முடியாது. இந்த ரெண்டுக்கு இதான் வித்தியாசம். இது சம்பந்தமாக இன்ஷா அல்லாஹ் கிதாபுடைய ஆசிரியர் என்ன கூறுகிறார் என்பதை நாம் பார்ப்போம், வாருங்கள். இப்போ இதற்கு முந்தைய பாடத்திலே அல்ஹம்துலில்லாஹ் நாம் மூன்று விஷயங்கள் சம்பந்தமாக பார்த்தோம். இலக்கிய நயத்திலே மூன்று பாயிண்ட்ஸ், அதாவது மூன்று விஷயங்களை பார்த்து முடிச்சிட்டோம். அந்த மூன்று விஷயங்களுடைய விளக்கங்களும் சொல்லப்பட்டது. உதாரணமாக கமா குத்திப என்பதில் தஷ்பீஹ் முர்சல் முஜ்மல் இருக்குது என்பதாகவும், ஃபமன் கான மின்கும் மரீதன வாலா சஃபர் என்பதில் ஈஜாசும் பில் ஹதுஃப், அதாவது ஈஜாஸ் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது, அது ஹதுஃபை கொண்டு அது எவ்வாறு என்பதை விளக்கினோம். அடுத்து வஅலல்லதீன யுத்தீகுனஹு என்ற வார்த்தையில அதிலும் ஹதுஃப் தக்தீரில் இருக்கு என்பதாக சொல்லியிருந்தோம். அதனுடைய விளக்கங்களை தெளிவாக சொல்லிவிட்டோம். நான்காவதாக அதை தொடர்ந்து யுரீதுல்லாஹு பிக்குமுல் யுஸ்ர வலா யுரீது பிக்குமுல் உஸ்ர், அல்லாஹு தாலா உங்களுக்கு நாடுகின்றான் அல் யுஸ்ர, இலகுவைத்தான் நாடுகின்றான். அல்லாஹு தாலா உங்களுக்கு லேசத்தான் நாடுறான். வலா யுரீது பிக்குமுல் உஸ்ர, உங்களுக்கு ஒருபோதும் அல்லாஹ் சிரமத்தை நாடுவது கிடையாது. சிரமத்தை எப்போதுமே அல்லாஹ் உங்களுக்கு என்ன செய்யற நாடுவது கிடையாது. அப்போ உங்களுக்கு இலகுவைத்தான் அல்லாஹ் நாடுறான் அப்படிங்கிற விஷயத்தை சொல்லப்படுது. இலகுவைத்தான் அல்லாஹ் நாடுறான், உங்களுக்கு எந்த சிரமத்தையும் நாடுறது கிடையாது. சரி, ஃபீஹி இதுல என்ன இருக்கு? மினல் முஹ்சனாத்தில் பதீஇய்யா, மினல் முஹ்சனாத்தில் பதீஇய்யா, அதாவது நூதனமான அழகு நிறைந்த கோர்வைகள் இருக்கிறது. நூதனமானனா ரொம்ப அற்புதமான, மற்றதை விட சிறந்தது முஹஸ்ஸினாத் என்பதாக சொல்றது. அதாவது ரொம்ப அற்புதமான கோர்வைகள் இதில் இருக்குது. இல்மி பதியுடைய வகையை சார்ந்தது தான். மா இசம்மா, இதுக்கு என்ன பேர் சொல்லப்படும்? திபாக்குல் சலஃப், சலப், சலபுடைய திபாக் என்பதாக சொல்லப்படும். அப்போ திபாக்குடைய வகையில சலபியுடைய வகையாக இருக்குது. அப்போ இதுல இந்த ஒரு இலக்கணம் முஹ்சனாத்தில் பதியாங்கிற சட்டத்தை உள்ள கொண்டு வந்திருக்கும். பொதுவாகவே வந்து பலாகத்தை பொறுத்த வரைக்கும் அதனுடைய உஸ்லூப் இருக்குது நமக்கு மிக முக்கியமான விஷயமாக இருக்குது. அப்போ அந்த உஸ்லூப் அந்த இல்முல் பயான்ல, அதனுடைய பாஸ்கள்ல, அதே மாதிரி இல்முல் மஆனில அதில் வரக்கூடியதில்ல, இதெல்லாம் எப்படின்னு சொன்னால் அதனுடைய வார்த்தைகளுடைய கோர்வை, வார்த்தைகளுடைய அந்த அலங்கரிப்பு, அதே போல் அதனுடைய கருத்துக்களுடைய அந்த நூதனங்கள், இதெல்லாம் எனது லஃப்லி ரீதியான அழகையும் வெளிப்படுத்தும், கருத்து ரீதியான அழகையும் வெளிப்படுத்தக்கூடியதாக இருக்கு. அதில் ஜமால் லஃப்லியும் வெளிப்படுத்தும், ஜமால் மானவியும் வெளிப்படுத்தும். அப்போ இதுக்கு தான் என்ன செய்யப்படும், இந்த இதுக்கு தான் பதியா என்பதாக சொல்லப்படும், பதி என்பதாக அங்கே சொல்லப்படுது. அப்போ இந்த பதியுடைய விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இப்போ அந்த அடிப்படையில் பார்த்தோன்னு சொன்னால் இது வந்து என்னது, ஒரு இல்மி பதீஇ விஷயத்தில் ஒரு அழகான ஒரு விஷயங்களாக இருக்குது. இதை உதாரணமாக இதுதான் முஹ்சனாத்தில் லஃப்லியா, முஹ்சனாத்தில் மானவியா என்பதாக இரண்டாக பிரிப்பாங்க. அப்போ அதில் எது கட்டுப்பட்டது அல் பதீஇயா, முஹ்சனாத்தில் பதீஇயாங்கிறது லஃப்லியா என்பதாகவும் அதே மாதிரி மானவியா என்பதாகவும், அதாவது வார்த்தைகள் ரீதியான தஸ்யீனுல் லஃப் என்பதாக சொல்லுவாங்க. தஸ்யீனுல் அல்ஃபால், வார்த்தைகளுடைய அழகு ரீதியாக. உதாரணமாக யௌம தகூமு ஸாஅத்து யுக்ஸிமுல் முஜ்ரிமீன மா லபிசு கைர ஸாஅ, இவ்வாறு வார்த்தை ரீதியாக. ஃபஅம்மல் யதீம ஃபலா தக்ஹர் வ அம்ம ஸாயில ஃபலா தன்ஹர், வார்த்தை ரீதியாக வார்த்தை ரீதியாக அதில் அழகு இருக்கும். குர்ஆனுடைய அது வசனத்தை நம்ம ஓதி காண்பித்தோம். அப்போ இந்த விஷயங்கள் இருக்கு. அப்போ இதுக்கு வந்து முஹ்சனாத்தில் லஃப்லியா என்பதாக சொல்லுவாங்க. அதில் கட்டுப்பட்டது அல் ஜினாஸ் அப்படிங்கிற வகை, அல் ஜினாஸுங்கிற வகை, அல் இக்திபாஸ். அல் ஜினாஸுங்கிறது அதில் வார்த்தைகள் அதே வா அதே வார்த்தைகள் அதே, அதாவது சாத் சாத் ரெண்டுமே வரும். இந்த மாதிரி இதில் வந்து அந்த வகைகள் பல வகையாக இருக்குது. இக்திபாஸ், இக்திபாஸுங்கிறது அதுலேருந்து எடுக்கப்பட்டது. யோஹிரஹும் லியோமின் தஷ்கஸ் ஃபீஹில் அபுசார், அதாவது இக்திபாஸ் பண்ணுறது. அதில் சில விஷயங்களை வார்த்தைகளை என்ன செய்யறது, நசீர் ஷார் அடிப்படையில் குரான்லேருந்து உள்ள வஸ்துக்களை என்ன செய்யறது, அந்த இக்திபாஸ் பண்ண மூலமா மூலமாக அதாவது எடுத்து சொல்றது மூலமா. அடுத்ததாக சஜான்னு சொல்லுவாங்க, கோர்வை. அல்லாஹும்ம ஆத்தி முன்ஃபிகன் ஹலஃபன் வ ஆத்தி மும்சிகன் தலஃபன், இதெல்லாம் முஹ்சனாத்தில் லஃப்லியா என்று கட்டுப்பட்டது. அதெல்லாம் பதியாவுடைய வகையை சார்ந்தது. சரி, இப்போ இது வந்து முஹ்சனாத்தில் மானவியா என்பது சொல்லுவாங்க. மானா ரீதியான கருத்து ரீதியாக, அதெல்லாம் லஃபுல் ரீதியாக இருந்துச்சு. அதெல்லாம் என்ன பாருங்க, அல்லாஹும்ம ஆத்தி முன்ஃபிகன் ஹலஃபன் வ ஆத்தி மும்சிகன் தலஃபன், இது லஃபுல் ரீதியாக இருந்துச்சு. இப்போ இங்கே கருத்து ரீதியாக இருக்கும். அதில் ஒன்றாவது தௌரியான்னு சொல்லுவாங்க. ஒரு விஷயத்தை என்னது முத்தக்கல்லிம் சொல்றது, ஒரு வார்த்தையை சொல்வார், அதை கொண்டு ரெண்டு அர்த்தங்கள் விளங்கப்படும். எது நெருக்கமான அர்த்தமோ அதை எடுக்கப்படும். சரி, அதே வரிசையில் தான் அத்திபாக். அப்போ அந்த வ அந்த வகையை சார்ந்தது அத்திபாக்ங்கிற வகை. அத்திபாக்ங்கிறத நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். திபாக்குங்கிறது இரண்டு வகைப்படும். ஒன்று லஃப்லி, ஒன்று சலபி, இன்னொன்று ஈஜாபி என்பதாக சொல்லுவாங்க. திபாக்குனால என்ன அப்படின்னு சொன்னா ஒன்றுக்கொன்றும் எதிரும் புதிருமான வார்த்தைகள் ரெண்டையும் ஒன்று சேர்க்கிறது. ரெண்டும் ஒன்றுக்கு ஒன்று, ஒரு ஒரு வார்த்தைக்கு ஒரு வார்த்தையும் எதிரும் புதிருமா இருக்கும், அதை வந்து ஒன்று சேர்க்கிறது. ஆனால் இதில் என்னன்னு சொன்னால் இப்போ வந்து ரெண்டும் ஒன்று எதிரும் புதிருமா இருக்கும். அந்த ரெண்டையும் ஒன்று சேர்க்கும்போது இதனுடைய அர்த்தமும் அதனுடைய அர்த்தமும் ஒரே விஷயத்தை கொடுத்துச்சுன்னா, ஒரே அர்த்தத்தை கொடுத்துச்சுன்னா அதுக்கு பேர் என்ன சொல்லுவாங்க, அதாவது ஈஜாப் என்பதாக சொல்லுவாங்க. இது அது ஒரே அர்த்தத்தை கொடுக்குது. ஆனா எதிரும் புதிருமான அர்த்தத்தை கொடுக்கும். முன்னாடி உள்ள அர்த்தம் ஒண்ணு, பின்னாடி நாடக்கூடிய அர்த்தம் வேற ஒன்று என்றால் அதற்கு சலபி என்பதாக சொல்லுவாங்க. திபாக்கே சலபி. அது மீதும் கருத்து வேறுபாடாச்சுன்னா அது சலபி, ரெண்டு ஒரே அர்த்தத்தை கொடுத்ததுன்னா அது ஈஜாபி. உதாரணமா நம்ம சொல்றோம் பாருங்களேன், இப்போ தஹ்சபுஹும் ஐகாலும் வஹும் ருக்கூதுன்னு சொல்றோம். இப்போ இதுல தஹ்சபுஹும் ஐகாலன், நீங்கள் அவர்களை விழித்திருப்பவர்களாக நினைக்கின்றீர்கள், வஹும் ருக்கூத், அவர்கள் தூங்கி கொண்டிருக்கிறார்கள். இப்ப ஐகாலன் ருக்கூத் அப்படிங்கிற எதிரும் புதிருமா இருந்தாலும் ரெண்டு பக்கம் ஒரே அர்த்தம் தான், தூங்குறாங்கிறத சொல்ல வருது. நீங்க விளக்கு நீ முழிச்சிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறீங்க, ஆனா தூங்குறாங்கிறது அதான் முடிவு. அதனால அதுக்கு என்னது ஈஜாப்னு சொல்லி ஈஜாப்னு சொல்லிடுவோம். ரெண்டுலையும் மாறுபாடு இல்லை, ரெண்டுக்கும் கருத்து வேறுபாடு இல்லாம இருக்கு. சரி, ஆனா அதே நேரத்துல இப்ப பாருங்க, எஸ்தக்ஃபூன மினன் நாசி வலா எஸ்தக்ஃபூன மினல்லாஹ், மக்களிடமிருந்து என்ன செய்றாங்க, மறையிறாங்க, மறைக்கிற. ஆனா அல்லாட்டேருந்து மறை அது வந்து வெக்கப்படுறது கிடையாது, அது மறைக்கிறது கிடையாதுன்னா என்ன அர்த்தம்? அப்ப இந்த அர்த்தம் என்ன சொல்ல வராங்க? எஸ்தக்ஃபூனுக்கும் வலா எஸ்தக்ஃபூனுக்கும் எதிரும் புதிருமான அர்த்தம். அதனால இங்க சலபி என்பதாக சொல்லுவாங்க. அதே அடிப்படையில் அங்க பாருங்க, யுரீதுல்லாஹு பிக்குமுல் யுஸ்ர, அல்லாஹ் உங்களுக்கு இலகுவை நாடுகின்றான். வலா யுரீது பிக்குமுல் உஸ்ர, கஷ்டத்தை உங்களுக்கு நாடுவதில்லை. பாருங்க, யுஸ்ருங்கிற ஒரு வார்த்தை, உஸ்ருங்கிற ஒரு வார்த்தை, ரெண்டு ஒரு வார்த்தையா இருக்கு. ரெண்டு வார்த்தை நம்ம சொன்னோம். இதுல வந்து ரெண்டு வார்த்தையுமே இது வந்து ஈஸி, இது கஷ்டம். This is easy, this is difficult. அப்போ ஈஸியும் கஷ்டம் ரெண்டும் எதிரும் புதிருமான வார்த்தை, ரெண்டும் ஆப்போசிட்ஸ். ஆனா இங்க வந்து என்ன செய்யப்படுது, ரெண்டுக்கு மத்தியில இப்போ திபாக்கில் வந்துருச்சு. திபாக் ஈஜாபியா சலபியா சலபின்னு சொல்லுவாங்க. ஏன்? இங்க உள்ள அர்த்தத்துக்கும் இங்குள்ள அர்த்தத்துக்கும் ஒற்றுமை இல்லை, ரெண்டும் எதிரும் புதிருமா இருக்கு. இங்க இலகுவை நாடுறான், இந்த கஷ்டத்தை நாடுறதில்லை. அப்ப இந்த இடத்துல ரெண்டும் எதிரும் புதிருமா இருக்கிறதுனால இந்த திபாக்குக்கு பேரு திபாக்கே சலபி என்பதாக சொல்லுவார்கள். திபாக்கே சலபி என்பதாக இதற்கு சொல்லப்படுது. சரி, அடுத்ததாக ஐந்தாவது அர் ரஃபசு இலா நிசாயிக்கும், உங்களுடைய பெண்களின் பக்கம் நீங்க என்ன செய்யுங்க, ஜிமா செய்து கொள்ளுங்கள். ஜிமாவோடு அவங்களோட நீங்க சாய்ந்து கொள்ளுங்கள் அர்த்தம். ஜிமாவுக்குரிய அந்த மானால தான் வருது. அப்ப ரஃபசுங்கிறது, ரஃபசுங்கிற வார்த்தை கினாயா, கினாயத்துன் மூடலாக சொல்லப்படுது. அனில் ஜிமாஐ, ஜிமாவை தொட்டும், அதாவது பெண்ணோடு மனைவியோடு வீடு கூடுவதை சம்பந்தமாக அதை தொட்டும் தான் இது கினாயாவாக பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. அதாவது இப்போ ஜிமாவை தொட்டும் சொல்லப்படுது. உத்தி இன்னும் இது மொத்த முத்தாத்தியாக ஆக்கப்பட்டிருக்குது. பி பி என்ற வார்த்தை கொண்டு இங்கு முத்தாத்தியாக பயன்படுத்தப்பட்டிருக்கு. இலா, அதாவது இலா, அதாவது இலாவை கொண்டு, இலா என்ற வார்த்தையை கொண்டு முத்தாத்தியாக பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. லி தலம்முனிஹி, மானல் இஃப்லா லி தலமுனிஹி, அது பொறுப்பேற்றுக் கொள்வதன் காரணமாக மானல் இஃப்லா, அதாவது இஃப்லாவுடைய அந்த கருத்தை, இஃப்லானா கடைசி வரை, அஃப்லா இஃப்னா ஒரு விஷயத்துல இறுதி எல்லை வரை கொண்டு செல்றது. அப்ப வந்து இஃப்லாவுடைய அந்த கருத்தை அந்த ஜிமான் பக்கம் முழுசா கடைசியா கொண்டு போறது. அப்ப அதனுடைய எல்லை வரைக்கும் கொண்டு செல்லுதல், எல்லை வரைக்கும் அடைதல் என்ற விஷயத்தை அந்த அந்த கருத்தை கொண்டிருப்பதன் காரணமாக அதை இலாவை கொண்டு முத்தாத்தியாக ஆக்கப்பட்டிருக்கிறது. வஹுவ மினல் கினாயாத்தில் ஹசனதி, இது வந்து கினாயா ஹசனாவில் கட்டுப்பட்டதாக இருக்குது. அழகான கினாயாக்களிலிருந்து கட்டுப்பட்டதாக இருக்குது. க கவுலிஹி, அல்லாஹ்வுடைய சொல்லை போன்று, ஃபலம்மா தகஷாஹா ஃபஅது ஹர்சக்கும் ஃபஅது ஹர்சக்கும் ஃபலஅன பாஷிருஹுன்ன. பாருங்க, ஃபலம்மா தகஷா புக்க கவுலிஹி ஃபலம்மா தகஷாஹா. அப்ப இது கினாயாத்தில் ஹசனத்துல கட்டுப்பட்டதுங்கிறாங்க. உதாரணமா ஃபலம்மா தகஷாஹா என்று வருது. இது ஒரு சூரத்துல ஆராஃபுடைய ஆயத், ஃபலம்மா தகஷாஹா ஹமலத் ஹம்லன் ஹஃபீஃப் என்பதாக இந்த ஆயத்து வரும். நூத்தி எண்பத்தி ஒன்பதாவது ஆயத்தை எடுத்து பார்த்துக் கொள்ளுங்கள். ஃபலம்மா தகஷாஹா என்றால் அதாவது அசல்ல வந்து அவனோட அவளோட என்ன செய்யுது, அவன் வீடு கூடுறது சொல்றது. அப்படி அவ அவள் அதான் அவன் அவளை அவளை எனது அவள் என்ன செய்த அப்படி லேசா தேகத்தை கொண்டு அணைத்து கொண்ட போது, தேகத்தோடு மூடிக்கொண்ட போது, நான் உடலை வச்சு மூடிக்கொண்ட போதுன்னு அர்த்தம். தகஷானா எனது கஷான பொதுவாக வந்து மூடுற சொல்லு. தகஷா அவளை அவன் மூடிக்கொண்ட போது, அவளை அவன் அவன் மூடிக்கொண்ட போது, மூடிக்கொண்ட போது என்னாச்சு, ஜிமா நடந்துச்சு, அங்கே எனக்கு குழந்தை உண்டாச்சுங்கிறது சொல்ல வராங்க. அப்போ தகஷாஹான்னு சொல்லி அல்லாஹ் எவ்வளோ அழகா கினாயா அந்த வார்த்தையை பயன்படுத்துறான். தகஷாஹா தேகத்தை கொண்டு மூடிக்கொண்ட போது என்ற வார்த்தையை. வ கவுலுஹு ஃபது ஹர்சக்கும் நிசாவுக்கும் ஹர்சுல்லக்கும் ஃபது ஹர்சக்கும், உங்களுடைய விளைநிலங்களுக்கு நீங்க வாருங்கன்னு அர்த்தம். விளைநிலங்களை நீங்க மேய்க்க வார அப்படின்னு என்ன அர்த்தம்? அழகான முறையில அல்லாஹ் அதை சொல்றது பாருங்க. அதை வந்து ஓ அதாவது கினாயாவா, எவ்வளோ அழகான கினாயாவா, அதை வந்து மனிதன் புரிஞ்சு கொள்ளும்படியாகவும் அது தெளிவான முறையில் அதை வந்து என்னது ஒருத்தர் கேட்கக்கூடியவர் அதை அருவருப்பாக எடுக்காதபடியும் அதை கேட்கறதுக்கு அழகான முறையிலையும் அந்த இடத்துல புழங்கப்பட்டிருக்கிறத பார்க்குறோம். அப்போ அதே மாதிரி தான் கவுலுஹு ஃபல் ஆன பாஷிருஹுன்ன, பாஷிருஹுன்ன அவர்களோடு நீங்கள் உடலுறவு கொண்டு, பாஷிருஹுன்னா அவங்களோடு நீங்கள் இணைந்து கொள்ளுங்கள், இல்லை முபாஷரா செய்து கொள்ளுங்கள் என்பதாக அர்த்தம். அப்போ இந்த இடத்துல உங்களுக்கு அல்லாஹ் தஆலா அழகா புழங்குறான். கால இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, இன்னல்லாஹ அஸ்ஸவஜல், அல்லாஹு தஆலா இருக்கிறானே, கரீமுன் சங்கையானவன், ஹலீமுன் இன்னும் மிகவும் ஆஹ் அறிவுமிக்கவன், யுக்னி என்ற கண்ணா யுக்கன்னி, அதாவது கினாயாவாக அல்லாஹ் பேசுகிறான், கினாயாவாக அல்லாஹ் பேசுகிறான். அப்ப கினாயா அப்படிங்கிறதே ஒரு தனி ஒரு சப்ஜெக்ட். இந்த கினாயால் கினாயாங்கிறதே ஒரு தனி ஒரு இது. அந்த கினாயாவாக அல்லாஹ் தஆலா என்ன செய்றான், அதை அழகுபடியா அழகுபடுத்தி, சாதாரண விஷயம் இல்லை, அழகான முறையில் யாருக்கும் அருவருப்பா அருவருப்பு ஏற்படாத மாதிரியும் அதை வந்து எந்த இடத்துலையும் வெளிப்படையாக சொல்ல முடியும். இந்த கினா அந்த இதில் இந்த வார்த்தைகளை சொல்ல முடியக்கூடிய அளவுக்கும் அதை புரிஞ்சு கொள்றதுக்கு லேசாக இருக்கும். அதில் ஒரு ரசனையை எல்லாம் என்ன செய்யலாம் வச்சு தெளிவாக சொல்றதை பார்க்கணும். அதுதான் அங்கே சொல்லப்படுது.
அப்போ கினாயா என்பதை பற்றி சொல்லும்போது கினாயா என்பது பொதுவாக நம்ம ஏற்கனவே சொன்னோம். அதாவது கினாயா என்றாலே என்னது, அதை கொண்டு என்னது ஒரு லஃபுது மாடப்படும், ஒரு லஃபுது நாடப்படும், ஒரு லஃபுது என்ன செய்யப்படும் நாடப்படும். ஆனால் என்னது அதை கொண்டு, அதாவது ஒரு லஃபுது சொல்றது அதை கொண்டு என்னது லாசிமான மானா நாடப்படும். அதனுடைய அசலான மானா புழங்குறதுக்கு அனுமதி இருந்தும் கூட வேற ஒரு மானா என்ன செய்யப்படும் நாடப்படும். அதுக்கு தான் கினாயா என்பதா வச்சுங்க பாருங்க. தகஷாஹா அப்படிங்கிற மாதிரி ரஃபசிலா நிசாயிக்குங்கிறதுல ஃபத்து ஹர்சக்கும் அப்படிங்கிறதுக்கு என்னது அசலான மானா நாடுறதுக்கு வாய்ப்பு இருந்தும் கூட என்ன செய்யப்படும், ஜாயிஸ் இருந்தும் கூட எனது அசல் இந்த மானா நாடப்படும், இந்த மானாவை அதனுடைய வேற மானாவை தான் நாடப்படும், அதுதான் சொல்றாங்க. அப்போ அதே மாதிரி இந்த கினாயாவுடைய விஷயத்துல சொல்லும்போது கினாயாவை பொறுத்த வரைக்கும் மூன்று வகையாக பிரிக்கிறாங்க. கினாயாவை மூன்று வகையாக பிரிக்கிறாங்க. ஒன்று வந்து என்னது, அதாவது சிஃபத்துடைய அடிப்படையில் கினாயாவா இருக்கிறது, ரெண்டாவது மௌசூஃபுடைய அடிப்படையில், மூணாவது நிஸ்பத்துடைய அடிப்படையில் கினாயாவாக இருக்குது. மூணு அடிப்படையில் பொதுவாக கினாயா அப்படிங்கிறதுக்கு நம்ம வந்து சொன்னோம். அப்போ மூணு அடிப்படையில் என்ன செய்யறது கினாயாவாக பயன்படுத்த முடியும். ஒன்று மௌசூ சிஃபத்துடைய அடிப்படையில், இன்னொன்று மௌசூஃபுடைய அடிப்படையில், இன்னொன்று நிஸ்பத்துடைய அடிப்படையில். மூன்று வகையில் கினாயாவாக பயன்படுத்த முடியும். சரி, இப்போ கினாயாவுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறோம் பாருங்க. இப்போ முதல்ல அதாவது ஒரு சாதாரண ஒரு உதாரணம் சொல்லும்போது அதாவது அரபு சொல்லுவாங்க ஃபுலானத்துன் பஈதத்துன் மஹுவல் கொரத்தி, ஃபுலானத்துன் பஈதத்துன் மஹுவல் கொரத்தி. அதாவது என்னது அந்த காது தோடுக்கு சொல்ற குருத்துங்கிறது, அது அந்த அதாவது அதனுடைய காதுடைய தோல்ல இருந்து தொங்கி என்னது கத்திஃப் வரைக்கும் இருக்குது, அதனுடைய தோல் புஜம் வரைக்கும் அது இறங்கி கிடக்குது. அப்போ இதைத்தான் இந்த தூரத்தை சொல்கிறாங்க. அப்போ இந்த இடத்துல இந்த இடத்துல கழுத்து எப்படி இருக்கணும், நீளமாக இருக்குங்கிறத சொல்ல வராங்க. கழுத்து ஒருவேளை நீளமாக இருக்கும். அதனால தான் அரபியில் என்ன சொல்கிறாங்க, இன்ன ஹாதியில் மரத்த தவீலத்துல் ஜெய்தி, அதாவது கழுத்து நீ நீளமாக இருக்குது, அதனால என்ன செய்யப்படுது, அது தொங்குறது ரொம்ப நீளமாக தெரியுது, அதுதான் சொல்கிறாங்க. அப்போ இந்த இடத்துல ஆளை கழுத்து நீளங்கிறத சொல்றதுக்காகத்தான் இப்படி என்னது வேற ஒரு மாதிரி புழங்குறாங்க. உதாரணம் தவீலுல் நஜாதி, ரஃபியுல் ஐமாதி, கசீருல் ரமாதி, இதாமா ஷத்தா என்பதாக வருது. அப்போ தவீலுல் நஜாதி அப்படின்னா என்ன அர்த்தம்? தவீலுல் நஜாதி, ரஃபியுல் ஐமாதி, இந்த இடத்துக்கு என்னன்னு சொன்னா அதாவது தவில் நிஜாதிங்கிறது அவன் சுஜா வீரன் என்பது, அவனுடைய கா அவன் வந்து பெரிய வீரன் அப்படிங்கிறதுக்கு அது சொல்ல வருது. ஏன்னா நீளமாக ஹைட்டாக இருக்கனால வால்லாம் பெருசாக தொங்கும், அதனால. அது மாதிரி ரஃபியுல் ஐமாதுங்கிறது அவனுடைய கூட்டத்தில் அவன் பெரிய கண்ணியமானவன். அப்புறம் கசீர் ரமாது கொடையாளன் சொல்றது. ஏன்னா கொடையாளங்கிறது சாம்பல் அதிகமாக எரிக்கப்படுது, அதனால யார் வீட்டில் சாம்பல் அதிகமாக எரிக்கப்பட்டு விருந்தாளி வந்து கொண்டே இருப்பாங்க, அப்போ சாப்பாடு போடப்பட்டு கொண்டே இருக்கும். அப்போ இந்த இடத்துல என்ன செஞ்சோம், தஸ்ரீகை வந்து என்ன செஞ்சிட்டோம், இந்த சிஃபத்தை கொண்டு மாற்றப்பட்டுச்சு. இதில் சிஃபத்து இங்கே என்னது, சிஃபத்து தான் கினாயாவாக சொல்லப்படுது. அப்போ இந்த இடத்துல சிஃபத்தாக கதியக்குன்னு சிஃபத்துன்னு சொல்லுவாங்களா, சிஃபத்து வந்து என்னது கினாயாவாக இருக்கு.
அப்போ அந்த கினாயை பற்றி என்னது, அதை பற்றி சிஃபத்து கினாயாவாக வருது. இந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துல. ஏன்னா வந்து உதாரணமாக தவில் நிஜாதுங்கிறது அவனுடைய வால் ரொம்ப நீளமாக இருக்கிறதுனால அவனுடைய ஹைட் இருக்கும், அதை வச்சு வீரத்தை சொல்கிறது. பொதுவாக நீளமான உடம்பு உள்ளவனுக்கு வீரத்துக்கு ஒரு வழக்கத்தில் சொல்கிறது வா இது. நம்ம ரஃபீலி மாதுங்கிறது கண்ணியமான உயர்வான ஆளுக்கு சொல்கிறது. இப்படி ஒவ்வொன்றும் என்னது இந்த இடத்துல சிஃபத்தை வச்சு என்ன செய்கிறாங்க, புழங்கியிருக்காங்க. அதே மாதிரி சில இடத்துல மௌசூஃபாக புழங்கப்படும், மௌசூஃப் வச்சு புழங்கப்படும், மௌசூஃபுடைய அடிப்படையில் புழங்கப்படும். அந்த அடிப்படையில் பார்க்கும்போது பின்து அதுனான்னு சொல்றாங்க. அதாவது வஜத் வஜதத் ஃபீக்கி பின்து அதுனான தாரன் தக்கர்துஹா தக்கரத்ஹா பதாவத்தில் ஆராபி. பின்து அதுனான் அப்படிங்கிறது வந்து அதாவது அந்த எண்ணத்துலையுமே இந்த குண்ணியத்தாக புழங்கப்பட்டிருக்கு. வேற ஒரு மௌசூஃபுக்கு அடிப்படையில் நினைச்சப்படுது, குண்ணியத்தாக புழங்கப்படுது. இது மௌசூஃபின் அடிப்படையில் இங்கே கொண்டு வரப்படுது. அப்போ அதே மாதிரி சிஃபத் அடிப்படையில், மௌசூஃப் அடிப்படையில், நிஸ்பத் அடிப்படையில் வரும். நிஸ்பத் அடிப்படையில் என்ன சில இடத்துல என்ன செய்வாங்க, கொண்டு வருவாங்க. அப்போ இந்த மூணு விதத்திலையும் கினாயா என்பது பயன்படுத்தப்படும். கினாயா என்பது பயன்படுத்தப்படும். இங்கே வந்து என்னது, இங்கே அதே மாதிரி புழங்கப்பட்டிருக்குது. அப்போ இந்த இடத்துல கினாயாவாக புழங்கப்படுறது சொல்றாங்க. அப்போ இது கினாயா ஹசனால கட்டுப்பட்டது. கினாயா ஹசனால கட்டுப்பட்டது. அப்போ கினாயா என்றாலும் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு லெஃப்ல நாடி, அதாவது ஒரு வார்த்தையை சொல்லி வேற ஒரு மானாவை நாடுறதுக்கு கினாயா என்பது நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம். அந்த விஷயங்களை தெளிவாக சொல்லிட்டோம். அப்போ அந்த அடிப்படையில் தான் இங்கே சொல்லப்படுற வார்த்தை வேறொன்றா இருக்குது, ஆனால் அதை கொண்டு நாடப்படுறது வேற ஒரு அர்த்தமாக இருக்குது. அப்போ இந்த இடத்துல சொல்கிறேன் இந்த கினாயா ஹசனாங்கிறது அழகான முறையில் என்ன செய்யப்படுது, இந்த இடத்துல கினாயாவாக சொல்லப்படுறதுனால அதுக்கு அது கினாயத்துல ஹசனா என்ற பேரும் வச்சிருக்கோம். அப்போ அல்லாஹு தஆலாவை என்ன செய்யலாம், கினாயாவாக பயன்படுத்துகின்றான் என்று இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு சொல்லக்கூடிய அந்த வார்த்தையை நம்ம என்ன செஞ்சோங்க, கொண்டு வந்தோம். சரி, அப்போ இந்த இடத்துல அழகான முறையில் என்ன சொல்லுவாங்க, கினாயாவாக அந்த வார்த்தையை அல்லா தஆலா புழங்கியிருக்கிறான். அப்போ இந்த இதில் அந்த கினாயா மூணு வகையாக பார்த்தோம். ஒன்று சிஃபத்தாக கொண்டு வர்றது, இன்னொன்று மௌசூஃபாக இருக்கிறது, இன்னொன்று நிஸ்பத் அடிப்படையில் நிஸ்பத் அடிப்படையில் கினாயாவாக கொண்டு வருது. மூணு வகையும் கினாயாவுடைய வகையில் சார்ந்தது. அப்போ இந்த கினாயாங்கிறதுக்கு நம்ம வந்து லொகவி தாரீஃப் அல்லது இஸ்லாஹி தாரீஃப் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா, கினாயாவை பொதுவாக மூடலாக சொல்லப்படுறதுன்னு அர்த்தம். மூடலாக சொல்லப்படுறது கினாயான, அதாவது மூடலாக பேசப்படுறது கினாயான்னு சொல்றது. உதாரணமாக ஒரு மனுஷன் பேசுவான், ஆனால் அதை கொண்டு வேற ஒரு விஷயத்தை நாடப்படும், அதுக்கு தான் கினாயா. சரிங்களா? இது வந்து லொகவி ரீதியா, அகராதி ரீதியா. அப்போ இஸ்லாஹி ரீதியாக பார்த்தோன்னு சொன்னால் ஒரு வார்த்தை அதனுடைய கருத்து இல்லாமல் வேற ஒரு இதுக்காக வேண்டி அது வைக்கப்படும். ஆனால் அதனுடைய அசலான க கருத்தையும் புழங்குறதுக்கு அனுமதி இருக்குது. இருப்பதோடு என்னது, ஏன்னா அது ஆனால் இருப்பதோடு என்ன செய்யறது, ஆனால் அந்த இடத்துல வந்து தடுக்கக்கூடிய எதுவுமே இருக்காது. ஆனால் அந்த இடத்துல புழங்காமல் இருக்குது நல்ல. ஜெய்துன் தவீலுன் நஜாதி அப்படின்னு சொல்லும்போது நீளமானவன்கிறதும் புழங்கலாம். ஆனால் அந்த இடத்துல எனது அசலான மானாவை புழங்குறத புழங்கிக் கொள்ளலாம், தடை கிடையாது. ஆனால் அந்த இடத்துல சொல்லப்படுறதுக்கு வீரனுங்கிறதுக்காக நம்ம மேலே சொன்ன மாதிரி வீரனுங்கிறதுக்காக வேண்டி சொல்லப்படுது. அப்போ அதுக்காக என்னது அது அல்லாத மானாவை தான் அங்கே புழங்கப்படுறது நம்ம பார்க்குறோம். இதுதான் கினாயாவுடைய இஸ்திலாஹி மானாவாக இருக்குது. அப்போ இதைத்தான் நம்ம சொல்லப்படுது சிஃபத் அடிப்படையில். அதே மாதிரி அதுலேயும் பிரியும். சிஃபத் அடிப்படையில் ரெண்டு வகையாக பிரிப்பாங்க. அதே மாதிரி அதாவது சிஃபத் அடிப்படையில் கினாயா கரீபா என்பதாக பிரிப்பாங்க, கினாயா பைதா என்பதாக பிரிப்பாங்க. கினாயா கரீபா கினாயா பைதானா என்ன? அதாவது கினாயா கரீபாங்கிறது பொதுவாக அதில் வந்து அதில் தெரி தெளிவாக கொஞ்சம் வந்து என்னது சுத் அதில் கொஞ்சம் வாசித்தா இல்லாமல் என்னது அதில் வந்து என்னது விஷயம் தேவைப்படும். இப்போ இப்போ இதை மட்டும் தெரிஞ்சுக்கங்க. கினாயா ரெண்டு வகை இருக்குது. ஒன்று கினாயா சிஃபத்தா வர்றதுல கூட கரீபான்னு ஒன்று, பைதான்னு ஒன்று வருது. ரெண்டு வகையாக இருக்குது. அப்புறம் ரெண்டாவது கினாயா வந்து நம்ம மௌசுஃபா வரும்னு சொன்னோம். அதே மாதிரி கடைசியில் கினாயா வந்து நிஸ்பத் அடிப்படையில் வரும். நிஸ்பத் அடிப்படையில் வரும்போது அவங்களுடைய அந்த நிஸ்பத்தை, அதாவது உதாரணமாக அதாவது நிஸ்பத் வந்து அதில் கூறப்பட்டு இருக்கும் சில இதில், இல்லைன்னா நிஸ்பத் அதில் கூறப்படாமல் இருக்கும். இதில் இப்படி ரெண்டு வகையாக பிரிக்கிறாங்க. நிஸ்பத் கூறப்பட்ட ஒன்று, கூறப்படாத ஒன்று. கூறப்பட்ட என்ன? அல் யமனு இத்துபாலில்லஹு அல் யும்னு எத்துபாலில்லஹு எத்துபாலில்லுஹு அல் மஜிது எம்ஷி ஃபி ரிகாபிஹி. இது நிஸ்பத் வந்து சொல்லப்படுது, நிஸ்பத் வந்து கூறப்பட்டிருக்கு. இன்னும் நிஸ்பத் கூறப்படாமல் என்ன அப்படின்னு சொன்னால் ஹைருன் நாசி மை அன்ஃபவுன் நாஸ். இதில் வந்து என்னது, அதாவது ஹைரிய ஹபரியா வந்து என்ன செய்ய நஃபி செஞ்சு அது யார் வந்து பிரயோஜனம் கொடுக்கலையோ அவனுக்கு வந்து என்னது அந்த இடத்து சொல்லப்படுது. யார் பிரயோஜனம் கொடுக்கலையோ அவனுக்கு எச்சரிக்கை சொல்லப்படுது. ஹைருன் நாசி நல்லவங்க யாருன்னா சிறந்தவர் யாருன்னு சொன்னால் மக்களுக்கு பிரயோஜனம் கொடுக்கக்கூடியவர். அப்போ நம்ம கினாயாங்கிறத மூணு வகையாக பார்த்தோம். ஒன்று கினாயா சிஃபத்தை கொண்டு சொல்லப்படும், இன்னொன்று மௌசூஃபை கொண்டு சொல்லப்படும், இன்னும் நிஸ்பத்தை கொண்டு சொல்லப்படும். சிஃபத்தை கொண்டு சொல்லப்படும் ரெண்டு வகை இருக்குது, கினாயா கரீபா, கினாயா பஈதான்னு சொல்லி. அதே மாதிரி நிஸ்பத்தை கொண்டு மௌசூஃபை கொண்டு ஒரே வகை தான். நிஸ்பத்தை கொண்டு சொல்லும்போது நிஸ்பத் வந்து மதுக்கூர் அதில் கூறப்பட்டிருக்கும், சில இதில் சில இதில் கூறப்படாமல் இருக்கும், சில இதில் கூறப்பட்டிருக்கும், சில இதில் கூறப்படாமல் இருக்கும். அதுதான் எனது ரெண்டு வகையாக பிரியுது. ஒன்று கூறப்படுறது, இன்னொன்று கூறப்படாமல் இருக்கிறது. இப்படி ரெண்டு வகையாக பிரியுது. அப்போ கினாயுடைய வகைகள் நம்ம இன்ஷா அல்லாஹ் பார்த்தோம். கினாயுடைய சட்டங்களை தெரிந்து கொள்வோம். அப்போ அடுத்ததாக இன்ஷா அல்லாஹ் அடுத்து அல் இஸ்தியாராவுடைய விஷயங்களை விளக்கி சொல்ல வராங்க. அல்லாஹு தாலா நாம் படிக்கக்கூடிய விஷயங்களை விளங்கக்கூடிய பாக்கியத்தை தந்து நமக்கு புரிய புரியக்கூடிய சக்தியும் தருவானாக. நம்மை அல்லாஹ் கபூல் செய்வானாக. குர்ஆனுடைய அசல் அர்த்தங்களையும் உமுக்கான ஆழமான இல்மையும் புரியக்கூடிய தௌஃபீக்கை தந்தருவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.